ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை, ஜனகரின் உணர்வு 22. இந்த உடல் நான் அல்ல, எனக்கு எந்த விதமான உடலும் கிடையாது. நான் அறியாமையில் உழலும் உயிருள்ள ஜீவனும் அல்ல. நான் முழுமையான விழிப்புணர்ச்சி பெற்ற நிலையில் உள்ளவன். நான் வாழ வேண்டும் என்ற தாகத்தோடு இருந்ததுதான் என் அடிமைத்தனம். இதன் விளக்கம் என்னவென்றால், முதலில் அறியாமையினால் இருந்ததினால் இன்னும் நான் வாழ வேண்டும், இன்னும் நான் வாழ வேண்டும் என்ற நிலையில் முன்னர் இருந்தது தனது அடிமைத்தனம் என்று ஜனக மன்னன் ஒப்புக்கொண்டார். ஆனால் அதன் பின் அஷ்டவக்ரரின் அறிவுரையினால் விழிப்புணர்ச்சி பெற்று பேரானந்த நிலையில் தான் சென்று விட்டதாக கூறிக்கொள்ளும் ஜனகர், இந்த உடலே விஷத்தன்மையினாலது, ஆனால் அதை அறிந்து கொண்டவுடன் அந்த விஷத்தில் இருந்து வெளியேறிவிட்டேன் என்று தான் உணர்ந்ததை அஷ்டவக்ரரிடம் கூறிக்கொண்டு இருந்தார். விஷத்தன்மை கொண்ட உடல் என்பது உண்மையற்ற, பொய்கள் நிறைந்த, பேதங்கள் அனைத்தும் கூடிய, உலகப்பற்றுகளால் நிறைந்த, பிராராப்த கர்மா வினைகளினால் சூழப்பட்டு இருந்த உடல் என்பதை குறிக்கின்றது. ஜனகரின் உணர்வு 23. பெரும் கடல் போன்று படர்ந்து விரிந்துள்ள விழிப்புணர்ச்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் காற்றினால் எழும் கடல் அலைகள் போல பல்வேறு எண்ணங்கள் புதிதாக திடீரென்று எழுகிறது. மேலே கூறிய வசனம் மூலம் ஜனகர் தன்னை விரிந்து படர்ந்த கடலை போன்று உள்ளதாக வர்ணித்துக் கொள்கிறார். காற்று வீசும்போது கடலில் அலைகள் எழுந்து அதே கடலில் மறைகின்றன. ஆனால் காற்று வீசுவது அடங்கியதும் அலைகளின் எழுச்சியும் குறைந்துவிடும். அதே போல மனம் அமைதியாக இருக்கும்போது எந்த எண்ணங்களும் எழுவதில்லை. ஆனால் மனதில் அலைகள் போன்ற எண்ணங்கள் தோன்ற துவங்கியதும் மீண்டும் மனதில் அலைகள் பாய துவங்கி உலக இச்சைகள் மற்றும் ஆசாபாசங்களோடு இணைந்து கொள்கின்றது. கடலில் எப்படி அலைகள் எழுகின்றனவோ அப்படித்தான் மனதிலும் என்ன அலைகள் எழுந்து கொண்டே உள்ளது என்பவர், எப்படி கடல் அலைகள் கடல் நீரில் இருந்து வேறுபட்டதல்ல என்பது உண்மையோ அதே போலவேதான் பிரபஞ்சமும் என்னிடமிருந்து வேறுபட்டதில்லை என்பதையும் கூறுகின்றார். என்னிடம் இருந்து என்பது ஜீவாத்மாவை குறிக்கும் நிலையாகும்.
ஜனகரின் உணர்வு 24. படர்ந்து விரிந்துள்ள எல்லையில்லாத கடல் போன்ற விழிப்புணர்ச்சி பெற்ற நிலையில் காற்றினால் எழும் கடல் அலைகள் போன்று எண்ணங்கள் எழுந்தாலும் அனைத்து எண்ணங்களும் கடலில் செல்லும் பெரிய படகு பாறையில் மோதி கடலில் மூழ்கி மறைந்து விடுவதைப் போல நான் பெற்றுள்ள விழிப்புணர்ச்சியில் அழிந்து விடுகின்றன. ஜனகரின் உணர்வு 25. ஆகா, என்ன அற்புதம்! நான் எனும் அற்புதமான எல்லையே இல்லாத கடலில் ஜீவன் எனும் உயிர் அலைகள் அவற்றின் இயல்புகளுக்கு ஏற்ப எழுவதும் மோதி கொள்வதையும் விளையாடுவதையும் அழிந்து போவதையும் காண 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 எத்தனை அற்புதமாக உள்ளது. இந்த வசனம் மூலம் விளக்கம் கூறுகிறார். பல்வேறு மாயை தோற்றங்களில் காணப்படும் உலகை சுற்றியவாறு உலை அலை மோதிக்கொண்டே இருக்கும் அறியாமை என்ற எண்ணங்கள் விழிப்புணர்வு எனும் பெரும் கடலில் மூழ்கி மறைந்து விடுகின்றன. அலைபாயும் கடல் நீரில் மிதந்தபடி சென்று கொண்டிருக்கும் ஒரு படகு கடல் அலைகளுக்கு ஏற்றது போல மேலும் கீழும் எழும்பி சென்றவாறே இருந்தாலும் பெரும் அலைகளுக்கு இடையே உள்ள பாறையை பார்க்காமல் எப்படி அதன் மீது மோதி மூழ்கி விடுமோ, அப்படித்தான் தன் கட்டுப்பாட்டை இழந்து மேலெழும்பும் அறியாமை எனும் மன உணர்வுகள் அவ்வப்போது மேலெழுவதும் விழிப்புணர்வு நிலையில் அழிந்து போவதையும் காண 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 அற்புதமாக உள்ளது என்று ஜனகர் ஆனந்தமாக கூறினார். இரண்டாம் அத்தியாயம் முற்றிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.